உலகத் தமிழர் கிராமிய கலைஞர்கள் சங்கம் மற்றும் ஆதித்தமிழன் தற்காப்பு கலைக்கூடம் சார்பில் சிலம்ப கலைஞர்களுக்கு பட்டயம் வழங்கும் விழா நடைபெற்றது. உலகத் தமிழர் கிராமிய கலைஞர்கள் சங்க கௌரவ தலைவர் டாக்டர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் சென்னை ராமாபுரத்தில் உள்ள கோயில் பிள்ளை மெமோரியல் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடைபெற்ற பட்டயம் வழங்கும் விழாவில் தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் திரு ஹாஜி முகமது ரஃபி, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா, கன்னட மற்றும் தமிழ் திரைப்பட நடிகை திருமதி பூங்கோதை ஆகியோர் கலந்து கொண்டு சிலம்ப கலைஞர்களுக்கு பட்டயங்களை வழங்கினர். நிகழ்ச்சியின் போது தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் திரு ஹாஜி முகமது ரஃபி அவர்களுக்கு விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா உலகத் தமிழர் கிராமிய கலை சங்கம் சார்பில் நல்லிணக்க நாயகர் பட்டத்தை வழங்கினார். உலகத் தமிழ் கிராமிய கலைஞர்கள் சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜவேலு வரவேற்புரையாற்றினார். உலகத் தமிழர் கிராமிய கலைஞர்கள் சங்க நிறுவன தலைவர் திரு ரமேஷ் சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்து வைத்தார். ஆதித்தமிழன் தற்காப்பு கலைக்கூட நிறுவன தலைவர் எஸ் ஏ சாமி முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியை உலகத் தமிழர் கிராமிய கலைஞர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் டாக்டர் தீபக் தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உலகத் தமிழர் கிராமிய கலைஞர்கள் சங்க மாநில துணைத் தலைவர்கள் திரு பி ஆர் ராஜா, மணிகண்டன், கல்லூரி பேராசிரியர் ராமன், திரைப்பட இயக்குனர் செல்வநாயகம், மாநில துணை செயலாளர் ஒளிப்பதிவாளர் திரு சுரேஷ், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் திருமதி வனிதா, மாநில துணை செயலாளர் கதிர், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சரவணன், சென்னை மாவட்ட தலைவர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக புதுச்சேரியில் இருந்து வந்திருந்த திருமதி கீதா அவர்களின் தலைமையில் வீணை குழுவின் இன்னிசை நிகழ்ச்சியும் உழவன் கலைக்குழுவின் தப்பாட்ட கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இந்த கிராமிய கலை மேம்பாட்டு முயற்சிக்கு உங்களின் ஆதரவை நல்க வேண்டுமென்று KaviSudar TV அன்போடு கேட்டுக்கொள்கிறது.